தீரவே தீராத கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான பண வரவு வரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். கடன் அடைந்து பணம் சேரும், யாராலும் தடுக்க முடியாது. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் விரைவிலே தீர ஆரம்பிக்கும் இந்த எளிமையான விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது. ஸோ இந்த பதிவில் நம்ம கடன் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் பார்க்க போகிறோம். அதை எளிமையாக அடைக்கிறதுக்கும் ஏதாச்சும் ஒரு வகையில் உங்ககிட்ட பணம் வந்து சேருவதற்கும் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இதை மட்டும் செய்யுங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுடைய கடனை விரைவில் அடைக்கிறதுக்கு உதவி செய்யும். நம்ம வந்து வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருப்போம். இன்னும் ஒரு சிலர் வட்டி கூட கட்ட முடியல, இந்த கடன்லேருந்து எப்போ வெளியே வரும்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ அப்படி கடனில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கடன் முற்றிலுமாக நமக்கு தீரணும் அப்படின்னா இந்த விஷயங்களும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக நாளை தினம் சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கு செவ்வாய்க்கிழமையோடு. அதனால் நாளை தினத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்து பாருங்கள். ஒரு 2-3 வாரம் நீங்கள் செய்கிறப்பயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமையில தான் குறிப்பாக செய்யணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை எந்த டைமிங் அப்படின்றத பார்த்துலாம். அடுத்து இந்த செவ்வாய் ஓரையில் என்னெல்லாம் செய்தால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காலை 6 to 7 இது வந்து செவ்வாய் ஓரை. இது வந்து காலை வேளையில், அதாவது சூரியன் உதிக்கும் போது வரக்கூடிய இந்த செவ்வாய் ஓரை. அடுத்து பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2 இதுவும் செவ்வாய் ஓரை. இரவு 8 to 9. So செவ்வாய்க்கிழமையில் 3 நேரத்தில் செவ்வாய் ஓரை வரும். காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரம் தான் செவ்வாய் ஓரை. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு செட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ நம்ம செவ்வாய் ஓரையில் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாமே தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அந்த கடனை திருப்பி தரணும். இப்போ நம்ம வந்து நிறைய கடன் இருக்குது, ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா அந்த மொத்த கடனையும் நம்மளால் திருப்பி தர முடியாது. அப்போது அதில் ஒரு சிறு தொகையை, ஒரு 100 ரூபா இருக்கட்டும் இல்லை 50 ரூபா இருக்கட்டும், எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் சிறு தொகையை நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாயோட திருப்பி தரணும். அசலில் தான் கொடுக்கணும், வட்டி கட்டக்கூடாது. அப்படி தரும்பொழுது அந்த கடன் விரைவிலேயே உங்களுக்கு அடைய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து சொல்லும்போது எப்படி நம்ம வந்து ஒரு 100 ரூபா கட்டினா ஒரு 10 லட்சம் கடன் அடையும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வரும். ஆனால் இந்த செவ்வாய் ஓரைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதில் நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் அந்த கடன் பிரச்சனை கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடும். இப்போ நம்ம வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருக்கலாம், இல்லை வந்து பேங்க்கில் வாங்கியிருக்கலாம். எந்த கடனாக இருந்தாலும் சரி அதை வந்து செவ்வாய் ஓரையில் நீங்கள் அடைக்கணும். ஸோ சிறு சிறு தொகையை நீங்கள் தொடர்ந்து அடைச்சிட்டே வாங்கலேன், அந்த மொத்த கடனுமே காணாமல் போயிடும்னு சொல்லியிருக்கேன். இப்போது நம்மளால் நேரில் போய் கொடுக்க முடியல, இல்லைனா வந்து இந்த அமௌண்ட்டை ஒரு 10 ரூபா நான் எடுத்து வைக்க போகிறேன், ஒரு 100 ரூபா எடுத்து வைக்க போகிறேன், இதை நான் எப்படி போய் கொடுக்குறது அவங்கக்கிட்ட அப்படின்னு யோசிக்கலாம். ஆன்லைனில் 100 ரூபாய்க்கு பேமெண்ட் பண்ண முடியலன்னு யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பேப்பர் எல்லாமே மடித்து ஒரு இதில் கவரில் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, ஒயிட் கலரில் ஒரு கவர் இருக்கும். ஸோ இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் கவர் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாக்ஸோ இல்லைன்னா ஒரு சுருக்கு பையில் ஒரு பேக் இருக்குது அப்படின்னா அதற்குன்னு ஒரு பேக் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து கவர் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு வகையில் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ அந்த இப்போ ஒயிட் கலர் கவர் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு 10 லட்சம் கடன் இருக்குது, இல்லை பேங்க்கில் வந்து லோன் இருக்குன்னா அந்த அமௌண்ட் அந்த கவர் மேலே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் அந்த அமௌண்ட் எடுத்து வைங்க. இப்போ 100 ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய இந்த கடன் முற்றிலுமாக தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு அந்த கவரில் இதை போட்டு வச்சுருங்க. ஸோ ஒரே கவரே நீங்கள் பயன்படுத்தலாம். இன்கேஸ் உங்களால் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடியும், இல்லை நீங்கள் வாங்கியிருக்க நபர்கிட்ட நேரில் போயோ இல்லை ஆன்லைன்லேயோ பேமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணிவிடுங்க. முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பேக்கில் கவரில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பேக்கில் எடுத்து வைக்க போகிறீங்க, ஒரு பர்ஸில் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருங்க, என்ன கடன் இருக்குது, யாருக்கு. இப்போ வந்து வீட்டு லோன் இருக்குன்னா ஒரு 20 லட்சம் லோன், வீட்டு லோன் இருக்குன்னா லோன் அமௌண்ட் 20 லட்சம் விரைவிலேயே அடையணும் அப்படின்னு சொல்லி அதில் எழுதி அந்த பேப்பரை வச்சுட்டு அதில் இந்த அமௌண்ட் எடுத்து வச்சுருங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் கவர் கிடச்சிதுன்னா அந்த கவர் மேலேயே எழுதிக்கோங்க. நான் கவர்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா இந்த மொய் கவர்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமக்கு என்வலப் கவர் மாதிரி உங்களுக்கு ஒயிட் கலரில் கடையில் போய் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இருக்குதுன்னா அதில் நீங்கள் மேலே என்ன லோன் இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2-3 கடன் இருக்குன்னா ஒன்று ஒன்றுத்துக்குமே தனித்தனியாக கவரில் தான் நீங்கள் போட்டு வைக்கணும். எல்லா கடனுக்கும் சேர்த்து ஒரே கவரில் போட்டு வைக்கக்கூடாது. ஒரு கவருக்கு ஒரு லோன், ஒரு பிரச்சனை, ஒரு கடன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 2-3 இருக்குன்னா அதுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு தனித்தனியாக அதற்கான அமௌண்ட்டை அதில் எடுத்து போட்டு வச்சுட்டே வாங்க. இப்படி நீங்கள் போட்டு வைக்கும் பொழுது செவ்வாய் ஓரையில் செய்யும் பொழுது அந்த கடன் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த கடன் அடைக்கிறதுக்கு பணம் உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னாலும் சரி, நீங்கள் அந்த நேரம் காலம் பார்த்து வாங்கணும்னு சொல்லுவோம். ஸோ செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக கடனில் எந்த ஒரு விஷயத்துலையுமே மாட்டிக்காதீங்க. அப்படி வாங்கும்பொழுது திரும்ப திரும்ப நம்ம கடன் வாங்கிட்டே இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ கடன் அடைக்கும் பொழுது அந்த கடன் விரைவிலேயே அடையும், வாங்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் காலை வேளையில் இல்லை மாலை வேளையில் அந்த 8 to 9 சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. ஸோ முதல் விஷயம் நான் சொன்னது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். அந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் கவரில் அமௌண்ட் எடுத்து வைக்கிறது இல்லை ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறது அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் வழிபாடு யாரெல்லாம் செய்ய முடியுமோ, ஏன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரையில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அது வந்து ஒரே ஒரு விளக்காக இருக்கலாம், 6 விளக்கேற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நீங்கள் மனதார முருகப்பெருமானை வேண்டி விளக்கேற்றணும், இந்த நேரத்தில் விளக்கேற்றணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய குளங்கள் இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் ஓரை டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் மீன்களுக்கு உணவளிக்கிறது, ஏதாச்சும் ஒரு பொரியோ இல்லை கோதுமை மாவை குட்டி குட்டி உருண்டையாக ஆக்கிட்டு அதை போய் நீங்கள் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வகையில் அந்த மீன்களுக்கு உணவளிக்கும் பொழுது அதுவும் உங்களுடைய கடன் பிரச்சனையை விரைவிலேயே குறைக்க செய்யும்.
இந்த மாதிரி நீங்கள் குளங்களில் இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் எல்லாமே மீன்களுக்கு உணவளிக்கும் போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தூரமாக நின்று நீங்கள் தூவி விடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுதும் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது வேறு என்னெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் தீரும்னு பார்த்தீங்கன்னா, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அதுலேருந்து ஒரு விரைவிலேயே ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும், அந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஏன் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செய்து அந்த பிரச்சனைகள் தீரும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி முருகப்பெருமான் நம்ம அனைவருக்கும் தெரியும், உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இந்த செவ்வாய் பகவானால தான் இந்த நில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன், இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். ஸோ அவருடைய அதிபதி முருகப்பெருமான். அப்போ நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்கி போயிடும். அடுத்து செவ்வாய்க்கிழமைகளை துவரம் பருப்பு தானம் செய்கிறது, இதுவும் உங்களுடைய கடன் பிரச்சனை விரைவிலேயே சரி செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான், அவருக்குரிய தானியம் துவரம்பருப்பு. ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு நீங்கள் பறவைகளுக்கு தானமாக வைங்க. முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி மனதார வேண்டிட்டு துவரம்பருப்பை ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமையே எடுத்து பறவைகளுக்கு தூவி விட்டாலும் ஓகே, இல்லை அடுத்த நாள் புதன்கிழமை எடுத்து தூவி விட்டாலும் ஓகே. செவ்வாய் இரவு முழுவதுமே முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி அந்த துவரம்பருப்பு இருக்கட்டும். அடுத்த நாள் எடுத்து புதன்கிழமை மண்பாங்கான இடம் இல்லை மரத்துக்கடியில் தூவி விடலாம். இல்லைனா செவ்வாய்க்கிழமையே கொஞ்சம் நேரம் நீங்கள் மனதார வேண்டிட்டு அன்றைய தினமும் நீங்கள் தூவி விடலாம். இந்த மாதிரி நீங்கள் துவரம்பருப்பு தானம் செய்யும் பொழுது அந்த பறவைகள் சாப்பிடும் பொழுது அந்த துவரம்பருப்பை உங்களுடைய கர்ம வினை தீர ஆரம்பிக்கும். கர்ம வினையின் காரணமாகவும் நம்முடைய கடன் பிரச்சனைகள், நம்ம தீராத பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருப்போம். ஸோ கர்ம வினை தீர தீர உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இதுவும் நீங்கள் செய்யலாம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், 6 வாரம் இல்லை 9 வாரம் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ஒரு ₹1 நாணயத்தை உள்ளங்கையில் வலது கையில் வச்சு வேண்டி வணங்கி அதை ஒரு பாக்ஸில் பூஜை ரூம்லேயே போட்டுட்டு வாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் 6 வாரம் இல்லை 9 வாரம் முடிச்சதுக்கப்புறம் அந்த காயின்ஸ் எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமான் கோவில் இருக்கக்கூடிய உண்டியலை செலுத்திட்டு யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க பேரில் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. அந்த துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போட்டுடலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வாரம் முடிஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் போயிட்டு யார் பேரில் கடன் இருக்கோ அவங்க பேரில் நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது விரைவிலேயே அந்த கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதுவும் நீங்கள் செய்ய முடியும்னா தொடர்ந்து ஒரு 6 வாரம் செய்து பாருங்கள். ஸோ இது எல்லாமே செய்துட்டு நம்ம சும்மாவே இருக்கலாம், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்மளோட முயற்சிகளை கண்டிப்பாக செய்யணும். அதில் 200% உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைகளை குறிப்பாக நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்றைய தினம் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.